Hey from welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி குட்டி பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒரு குட்டி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற வந்து ஒரு தரமான வண்டி தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா பார்த்தாலே பிடிச்சிருவீங்க. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா 2020ஓட பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2020க்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட டிமாண்ட் எங்க எகிரி போச்சுங்க. வண்டி கிடைக்கிறதே கிடையாது. அதில் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் மாடலில் ஒரு வண்டி இருக்கு. ஸோ வண்டியோட டீடைல்ஸை பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கீழே ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட்டாக உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம 100K அடிக்க கொஞ்சம் தான் இருக்கு. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகில இருந்து ஒரு டிமாண்டான வண்டிங்க மாருதி ஆம்னி. ஆம்னி ஓம்னி என்ன வேணா சொல்லலாம், சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களுக்கு எப்படி வரும் அப்படி வச்சுக்கோங்க. ஆம்னி 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. எஃப்சி பாத்தீங்கன்னா லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைட்ல போடுற மாதிரி இருக்கும். பியூர் பெட்ரோல் வண்டி, ஒரு ப்ளூ கலர்ல ஒரு தரமான வண்டிங்க. வண்டியோட பாடி அவுட்லுக் அந்த 4 டயரோட கண்டிஷனை பாத்தீங்கன்னா பார்ப்போம். வண்டிக்கு பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பம்பர் பாத்தீங்கன்னா முன்னாடி போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக் எல்லாத்தையுமே இப்போ பார்ப்போம் வாங்க. மாருதி ஆம்னிங்க 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி, எஃப்சி இருக்கு, இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இப்போ வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது வண்டியோட டேஷ்போர்டு, ஒரு கார்ல டேஷ்போர்டு இவ்வளவுதான் இங்க இருங்க, ஒரு அடி தான், ஓ சாரி ஒரு அரை அடி தான் நினைக்கிறேன். அந்த அளவு தான் பாத்தீங்கன்னா டேஷ்போர்டே இருக்கு வண்டியில, சரிங்களா? வண்டி லைவா ஓடி கிலோமீட்டர் பாருங்க, 92,250 கிலோமீட்டர் தான், சரிங்களா? 92,250 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியில ஏசி அப்படி இதெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. இந்த வண்டியில ஏசி அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆம்னில ஏசியே கிடையாதுங்க, சரிங்களா? இந்த இதுக்கு அதாவது கண்ணாடி மட்டும் வெட்டாகாம இருக்கணும், மிஸ்ட் கிளியர் பண்றதுக்கு மட்டும் இந்த இடத்துல ஹோல் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். செட்டு கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு நீங்க செட்டு எடுத்தீங்கன்னா செட்டு நீங்க போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு டேஷ்போர்டு இந்த வண்டியில சாவியை எடுத்து தான் போட்டு ஓப்பன் பண்ணணும்.
வண்டியோட டேஷ்போர்டு பாருங்க, குட்டி வண்டிக்கு குட்டி டேஷ்போர்டு. ஸோ லைவ் ஓடிற கிலோமீட்டர் பாட்டுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்லாம் கிடையாதுங்க, உங்களுக்கு ஆர்டினரி ஸ்டேரிங் தான். போட்டு திருப்பு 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 திருப்புன்னு திருப்புனா எனக்கு உண்மையிலே ஓட்டுற கை வலிக்குதுங்க. சீரியஸாக நான் சொல்கிறேன், எனக்கு இது செட் ஆகலை. இந்த இடத்துல சன்சைடு இருக்கு, 2 சன்சைடு. ஸோ லைட் ஒர்க் ஆகுதா? லைட் ஒர்க் ஆகுது. சரி வாங்க வண்டியோட ரியர்ல போவோம். ஏன்னா ரியர் தான் பார்த்தீங்கன்னா முக்கியமே. அதனால ஃபர்ஸ்ட் போய் ரியரை பார்த்துட்டு வருவோம். வண்டியோட ரியர் சீட்டு சரிங்களா, இங்கிட்டு ஒரு 3 பேரு, இங்கிட்டு ஒரு 3 பேர். இந்த வண்டியை எஸ்யூவி, எம்யூவி என்ன வேணா சொல்லுங்க நீங்களே, எல்லாத்துக்கும் இந்த வண்டி வந்து வந்தா தோதுபட்டு வரும். ஒரு சின்ன குட்டி வண்டியில 6 7 8 8 பேருங்க கிட்டத்தட்ட டிரைவரோட சேர்த்து ஒரு 8 பேர். இல்ல உடம்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னா அடிச்சு புடிச்சு ஒரு 7 பேர் இந்த வண்டியில போலாம். ஆனா அந்த வண்டி 7 பேர் வெளியேறது பார்த்தா 7 பேர் போற மாதிரியா இருக்கும் அந்த வண்டி, சொல்லுங்களேன். அந்த மாதிரி தான். இல்லையா எனக்கு பிசினஸுக்கு வேணும், அப்ப இந்த சீட்டை ரெண்டையும் கழட்டி தூக்கி போடு, சீட்டை ரெண்டையும் கழட்டி தூக்கி போட்டு நீங்க வாட்டுக்கு பிசினஸுக்கு லோடு ஏத்துறீங்களா, இல்ல இந்த குர்குரே இந்த மாதிரி வியாபாரம் பண்றீங்க, முறுக்கு கம்பெனி இந்த மாதிரி மழை நனையாம ஏதாவது கொண்டு போகணும் அப்படி இப்படி எல்லாத்துக்குமே இந்த வண்டி பிசினஸுக்கு தான் சரிங்களா. அதாவது ஃபுல்லி ஃபோக்கஸ்டு பிசினஸுக்கு தான். வாங்க வண்டியோட ட்ரங்க் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வண்டியோட ட்ரங்கை பாருங்க, வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்னி வீல் இருக்கு. ஸோ வண்டியில எல்லாத்தையும் காமிச்சிட்டேன். வண்டியோட இன்ஜின் சவுண்டை எப்படி காட்டணும் அப்படிங்கிறத பார்ப்போம். வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ வண்டியில அவுட்லுக்கு, பாடி, இன்டீரியர் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. வண்டியோட சவுண்டை கேளுங்க. வண்டியோட சவுண்டை கேட்டிருப்பீங்க சரிங்களா. இப்போ வாங்க வண்டியோட எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் வெளியே போய் சொல்கிறேன். இந்த வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், உள்ளுக்குள்ள இருக்கிற சீட் கவர்ஸ் கண்டிஷன் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. எக்ஸ்ட்ரா பம்பர் பார்த்தீங்கன்னா முன்னாடி போட்டிருக்காங்க. ப்ளூ கலருங்க, ரொம்ப டிமாண்டான வண்டி. மாருதி சுசுக்கில இருந்து ஆம்னி 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி, எஃப்சி லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைட்ல போற மாதிரி இருக்கும். முன்னாடி முதல்ல வண்டி எங்க இருக்குங்கிறத பார்ப்போம். வண்டி எங்க இருக்கு அப்படின்னா திண்டுக்கல்ல மகிழ் காசுல பாத்தீங்கன்னா இருக்குங்க. அவங்களோட எக்ஸாக்ட் அட்ரஸை பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருங்க. ஸோ அதை பார்த்து நீங்க லைவா அவங்கள பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணிக்கலாம். இல்ல ப்ரோ நான் ரொம்ப தூரத்துல இருந்து பாக்குறேன், இந்த வண்டியோட என்ன எக்ஸ்ட்ரா டீடைல்ஸ் எனக்கு தெரியணும், டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா இந்த வண்டியோட நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் தெரியும், மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அவருக்கு கால் பண்ணி இந்த வண்டியோட நம்பரை சொல்லி எனக்கு இந்த வண்டியில என்ன எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அவர் உங்களோட டவுட்டை கண்டிப்பாக கிளியர் பண்ணுவாருங்க. காலையில் 9 மணில இருந்து நைட் 9 மணி வரைக்கும் மட்டும் கால் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் 10, 11, 12 மணிக்கு கால் பண்றீங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. நான் எல்லா வீடியோலும் அப்படிதான் சொல்றேன், ஆனால் இருந்தாலும் பண்றீங்க. எனக்காண்டி பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணில இருந்து நைட் 9 மணிக்குள்ள மட்டும் கால் பண்ணுங்க, சரிங்களா? 2,35,000 கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, மெக்கானிக் கூட வந்து செக் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. டெஸ்ட்டே அலோவ் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ணுவாங்க. டெஸ்ட்டே அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வண்டி எடுத்து வந்து ஃபுல்லாக டெஸ்ட்டை ஓட்டி பார்த்துக்கலாம். எஃப்எம் விட என்ன சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட் உங்க மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. 100K அடிக்கணும் கொஞ்சம் தான் இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? லவ் you guys, Baba. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.